அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்றைய Mind Your Mind நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி கொள்கிறேன். அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கு வந்து ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஐந்தாவது நிகழ்ச்சி. ஆஹ் சேவா கதை சொல்ல போறாங்க. சோமவல்லியப்பன் சாரோட கதைகள், வீரம் அப்படின்ற கதையும் எழுத்தாளன் என்ற கதையும் தீர்க்க தரிசனம் அப்படின்ற புக்குல இருந்து சொல்ல போறாங்க. ஏற்கனவே அவங்க பல கதைகள் சொல்லியிருக்காங்க. எப்பயுமே அவங்க சோமவல்லியப்பன் சார் கதைகளை சொல்றதுல ஒரு தனி பாணி இருக்கும். இன்னைக்கு அதுவும் சாரோட பிறந்த நாள் அதுவும் இன்னைக்கு அந்த கதையை சொல்ல சொல்லலாம் அப்படின்னு திட்டமிட்டோம். ஆஹ் இன்னைக்கு நம்ம ஷெடியூல் வந்து ராம சார் சொல்ல வேண்டியது ராம சாரோட நிகழ்ச்சி தான். ஆனா வந்து இன்னைக்கு அதை அவர் நாளைக்கு போஸ்ட்போன் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து சோம சார் சோமவல்லியப்பன் சார் பர்த்டேன்றதுனால இன்னைக்கு அவரோட கதைகளை நம்ம பார்ப்போம் பார்ப்போம் நான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணேன். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. சார்கிட்டே பேசிட்டேன். அவருக்கு எல்லாரும் ஒரு வாழ்த்து சொல்றதுல மகிழ்ச்சி. சாருக்கு Mind Your Mind சார்பாக அனைவரும் காலையில வாழ்த்து சொல்லிட்டோம். இருந்தாலும் மறுபடியும் நிகழ்ச்சியில் இன்னொரு முறை சாருக்கு வாழ்த்துக்கள், பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சார்.
இனிய பிறந்தநாள் வாழ்த்து. Happy birthday sir.
Happy birthday sir.
மகிழ்ச்சி. சோமா
Sir Stephen sir,
சொல்லுங்க சார்.
நான் இன்னும் தெரியாம வருவேன்ல சொல்லுவாங்க, நான் தெரிஞ்சுதான் வந்திருக்கேன்.
அதெல்லாம் கிடையாது, நீங்க எப்படி வந்தாலும் எங்களுக்கு தெரிஞ்சிடும்.
உங்களுக்கே தெரியும் சார், நீங்க வந்துட்டீங்கன்னு எல்லாத்துக்கும் தெரியும்.
நான் இருக்கிறத மறந்துட்டு நீங்க இருங்க. நான் பாட்டுக்கு ஒரு புஸ்தகத்தை எடிட் பண்ணிக்கிட்டு பக்கத்துல இதை வச்சுக்கிட்டு இருக்கேன். மியூட்ல போட்டு நீங்க பாட்டுக்கு இயல்பா இருங்க. நீங்க நீங்க இன்னைக்கு இத நிகழ்ச்சி நடத்துற அந்த உங்களுடைய நல்ல எண்ணத்தை நான் ரெகக்னைஸ் பண்ணுங்கிறதுக்காக நான் வெளியில போகாம இங்க இருக்கேன்.
ரொம்ப மகிழ்ச்சி சார்.
பேசாம
ஒரு டூ மினிட்ஸ் இது வீடியோ ஆன் பண்ணுங்க சார். உங்களுக்கு உங்களை பார்த்து விஷ் பண்றோம்.
அவர் புக்கு எழுதி புத்தகம் எழுதிட்டு இருக்கேன்னு சொல்றாரு. டிஸ்டர்ப் பண்ண சாருக்கு வந்து
எது இருந்தாலும் டூ மினிட்ஸ் சார்.
அப்புறம் முடிச்சதுக்கு அப்புறம் வருவார் சார்.
பேசுவார், வருவார்.
கொஞ்சம் பவுடர் கவுடர் போட்டுக்கிறதுக்கு நேரம் கொடுங்க.
ஆமா சார்.
பாத்தீங்களா? இதெல்லாம் இதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாதுன்றதுக்காக நாசுக்கா நான் சொன்னேன்.
அதெல்லாம் தேவையில்லை சார் உங்களுக்கு.
அது சரி, சரி சரி, சும்மா சொன்னேன் நான்.
இது வேறயா?
நீங்க மட்டும் மேக்கப் போட்டுக்கலாம் இல்ல லதா மேடம்?
சார் நான் இன்னைக்கு ஒண்ணுமே பண்ணிக்கல.
ஆரம்பிக்கலாமா?
Yes sir.
ஆரம்பிக்கலாம் சார்.
ஆரம்பிக்கலாம். சேவா, நீங்க உங்க ஸ்பீட் ஆரம்பிங்க.
வாய்ப்பு கொடுத்த Stephen சாருக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சோமவள்ளியப்பன் சார். இன்னைக்கு நான் சொல்ல போற கதை திரு சோமவள்ளியப்பன் அவர்கள் எழுதிய தீர்க்காயுசு புக்ல இருந்து ரெண்டு கதை சொல்ல போறேன். முதல் கதை வந்து வீரம். வாங்க கதைக்குள்ள போலாம். கிடக்க கிளம்பும் போது சீக்கிரம் வீடு திரும்பணும்னு ரவி நினைச்சுக்கிட்டான். அவங்க தெருவுல ஒரு ரகலை நடக்க போகுது, ஒரு கலவரம் நடக்க போகுது. காரணம் சற்று முன் நடந்த ஒரு நிகழ்வு. அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் சாப்பிட்டு லைட்டா கண் அசந்தான். அப்ப பார்த்து ஒரு சத்தம் கேட்டுச்சு. சரியான ஆம்பளையா இருந்தா அவனை என் வீட்டுக்கு வந்து கேட்க சொல்லு, பொட்ட பைய பொம்பளைங்க கிட்ட கேக்குறானாம்ல. ரவி சட்டுன்னு அவன் மெத்தையில இருந்து எந்திரிச்சான். எந்திரிச்சு வெளியே ஜன்னல் வழியா எட்டி பார்த்தான். யாரு அது சத்தம் போட்டுட்டு இருக்கா? அவனுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அவன் பார்த்த உடனே ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டான். யாருன்னா கடைசி வீட்டுக்காரன் பாண்டுரங்கம். இவன் யார்ட்டையும் பேசவே மாட்டானே, அவன் எலக்ட்ரிக் இது இபில வேலை பாக்குறான், காத்தால வேலைக்கு போவான், திரும்பி வந்துருவான், யார்ட்டையும் எந்த பேச்சுவார்த்தையும் வச்சுக்க மாட்டான், அவன் வீட்டு பக்கம் நடமாட்டமே இருக்காது, அவன் போய் யார்கிட்ட கத்திக்கிட்டு இருக்கான் அப்படின்னு ரொம்ப ஆர்வமா எட்டி பாத்துக்கிட்டு இருக்கான். அப்போ பா பாண்டுரங்கம் சொல்றான், ஆம்பளை வீட்டுல இல்லாத நேரம் பொம்பளைங்க கிட்ட கேட்கலாமா, நான் வந்துட்டேன், அவன் இருந்தா வெளியில கூப்பிடு, இதென்ன இவன் காளி அண்ணன் வீட்டு வாசல்ல நின்னு கத்திக்கிட்டு இருக்கான், காளி அண்ணனுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும், வெளியே வேற கூப்பிடுறானே அப்படின்னு ரவி நினைச்சுக்கிட்டு இருக்கும் போது அவங்க காளி அண்ணன் முரடன், அந்த தெருவிற்கே தெரியும், மோசமானவன், குடிகாரன், கட்சியில வேலை ஆறு இருக்கு அப்படிங்கும் போது இவனுக்கு ரவிக்கு இன்னும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஐயோ பாவம் அந்த பாண்டுரங்கம். அப்ப வந்து அவங்க மனைவி ரெண்டாவது தடவை வெயில் காரணமா காரணமா ரெண்டாவது தடவை குளிச்சுட்டு வெளியில வரவங்க, ஏங்க மத்தியானம் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் தூங்கக்கூடாதா, வெளியே என்னங்க எட்டி பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு அவங்க கேக்குறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, லூசு மெதுவா பேசு, கத்தாத அப்படிங்கிறாரு. அவங்களும் வந்து எட்டி பாக்குறாங்க. பார்த்தா கீழே வந்து அவங்க வீட்டுக்கிட்ட ஒரே கூச்சலா சத்தமா இருக்கு. அப்ப அவன் சொல்றான், இது மாதிரி வந்து பொம்பளைங்க தண்ணி பிடிக்க போற இடத்துல இந்த மாதிரி மனைவிய பார்த்து அவன் சொல்றானா, ஆஹ் உனக்கெல்லாம் வந்து மூணு குடம் தண்ணி பத்தாது, நீ நீ எல்லாம் குளிக்கிறதுக்கு எவ்வளவு தண்ணி தேவைப்படும்னு சொல்றானா, என் பொண்டாட்டி எப்படி இருந்தா இவனுக்கு என்ன, அவனா சோறு போடுறான் அப்படின்னு கத்துறான். அந்த ரோட்ல இருந்த டெய்லர் பிச்சை அவர் வந்து சொல்றாரு, ஏன்பா அவனே ஒரு குடிகார பையன், வாப்பா இந்த பக்கம், ஏன்பா அவங்க வீட்டு வாசல்ல நின்னு கத்திக்கிட்டு இருக்கேன்னு புளிய மரத்து கடைக்கிட்ட கூட்டிட்டு போயிடுறாரு. ரவி எட்டி எட்டி பாக்குறான், அதுக்கு மேல இங்க ஒண்ணுமே தெரியல. அப்புறம் வந்து அவன் திருப்பியும் சத்தம் போடுறான், நான் வந்து தஞ்சாவூர்கார நாட்டம், நான் வெட்டிடுவேன் அவனை, அவனை வர சொல்லுங்க வெளியில, என்ன வரமாட்டேங்கிறான், பயந்து உட்கார்ந்து இருக்கானா. அப்ப அவன் பொண்டாட்டி வெளியே வராங்க. அந்த காளியப்பன் பொண்டாட்டி தலையை வந்து முழிஞ்சுக்கிட்டு வெளியில வந்து, யாருடா அவன் என் புருஷனை பத்தி பேசுறது, அவன் வீட்டுல இல்லைங்கிற தைரியத்தை வந்து பேச வந்துட்டியா அப்படின்னு சொல்லி அவங்க அத்திக்கிட்டே வராங்க. அப்ப எனக்கு ஒண்ணும் பயம் இல்லை, எங்க உன் வீட்டுக்கார வெளியே போயிருக்கானா, வந்த அப்புறம் பேசலான்னு இவனும் கத்துறான். அப்ப அவங்க சொல்றாங்க, உன் பொண்டாட்டியோட லட்சணம் தெரியாதா, அவ நடத்த தெரியாதான்னு அந்த அம்மா கத்துது, கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் சொல்லுது. இவன் போய் திருப்பியும் கத்த போறான். அவன் அந்த பாண்டுரங்கனை பொண்டாட்டியும் வேற சில ஆட்களும் வந்து அவனை புடிச்சு வீட்டுக்குள்ள இழுத்துட்டு போயிடுறாங்க. திருப்பியும் அந்த அம்மா விடாம கத்திக்கிட்டே இருக்கு அந்த காளியப்பன் பொண்டாட்டி. அப்ப திருப்பியும் இவன் வெளியே வரும்போது அந்த அந்த டெய்லர் சொல்றாரு, சொல்றல உள்ள போறியா இல்லையா அப்படிங்கிறாரு. அப்போ வந்து வசந்தி சொல்றாங்க, இது எதுக்குங்க அடுத்த வீட்டு கதையெல்லாம் நமக்கு, பேசாம வாங்குங்க, நீங்க போய் குளிச்சுட்டு வாங்க, நான் டீ போட்டு வைக்கிறேன் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே வந்து அவரும் சரின்னு குளிக்க போயிடுறாரு. அவர் டீ போட்டு கொடுக்குறாங்க. அவர் அவர் குளிச்சுட்டு வராரு. சாப்பிடும் போது அவர் சொல்றாரு, அவங்க சொல்றாங்க, அவங்க மனைவி இன்னைக்கு சாயங்காலம் வேலையை விட்டு வரும்போது கடையில இருந்து வரும்போது டான் பேக்கரியில ஒரு கேக் ஒண்ணு வாங்கிட்டு வந்துருங்க, நாளைக்கு நம்ம மகனுக்கு விக்ரம்க்கு வந்து பிறந்த நாள். அவரும் சரின்னு கடைக்கு போயிடுறான். திருப்பி வரும்போது மனசுல நினைச்சுக்கிறான் சீக்கிரம் வந்துடணும்னு. சீக்கிரம் கேக்க வாங்கிட்டு வரான். ரோட்ல சத்தமே இல்லை, எல்லார் வீட்லயும் டிவி ஓடுது, டிவி பாத்துக்கிட்டு இருக்காங்க. இவனை வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு தூங்கிடுறான். அடுத்த நாள் சாயங்காலம் ஆஹ் வீட்டுக்கு வந்துட்டு நைட்டு சாப்பிடும் போது கேக்குறான், ஆமா வசந்தி கேட்க மறந்துட்டேனே, அந்த பாண்டுரங்க பிரச்சனை என்னாச்சு, காளி அண்ணன் வந்தாரா என்னன்னு கேக்குறான். அதை ஏன் கேக்குறீங்க, அவர் வரும்போதே ரெண்டு ஆளை கூடவே கூட்டிட்டு வந்து துணைக்கு வச்சுக்கிட்டான். யாரு, பாண்டுரங்கமா? அட நீங்க வேற, பாண்டுரங்க இல்லைங்க, காளி அண்ணன் ரெண்டு ஆளை கூட்டிட்டு வந்து ஆஹ் துணைக்கு வச்சு கட்சி ஆளுகளை கூட வச்சு நைட்டு படுத்துக்கிட்டாராம். அடுத்த நாள் அடுத்த நாள் காத்தால வெள்ளனவே எந்திரிச்சு அந்த ஆளுங்களையும் கூட கூட்டிக்கிட்டு நான் சாயங்காலம் வந்து பாண்டுரங்கத்தை பாக்குறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாராம். இந்த கதையை திரு சோமவல்லியப்பன் அவர்கள் இருபத்தி எட்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல எழுதியிருக்காங்க. கதை முற்றும்.
அடுத்த கதை போயிடலாம்.
அ சேவா மேடம் குடுக்குற இடைவெளிய நான் வரவேற்கிறேன்.
சார் தான் எனக்கு இந்த ஐடியா கொடுத்தாங்க, சோமவல்லியப்பன் சார் தான். நன்றி சார்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
அடுத்த கதைக்கு போலாம். அடுத்த கதையோட பேர் வந்து எழுத்தாளன். அன்று காலை தூக்கத்திலேயே உயிர் பிரிஞ்சிருச்சான் அப்படின்னு சொல்லி இவருக்கு செய்தி வருது. மத்தியானம் மூணு மணி வரைக்கும் வீட்டுல வச்சிருப்பாங்க, அதுக்கப்புறம் திருவத்தியூர் எடுத்துட்டு போயிடுவாங்கன்னு சொல்லி அவருக்கு தெரிய வருது. அவர் அவசர அவசரமா ஓடி வராரு. வீட்டு வாசல் கிட்ட வரும்போதுதான் பூமாலை வாங்கல அப்படிங்கறதே அவருக்கு ஞாபகம் வருது. அங்க பூவெல்லாம் கொட்டி கிடக்கு, பூமாலை கண்டிப்பா வாங்கியே ஆகணும். அதனால அவர் என்ன பண்றாரு, வண்டி எடுத்துட்டு ரெண்டு தெருவு தள் தள்ளி ஆஹ் அந்த பூமாலையை வாங்கிட்டு பூமாலை வாங்குறாரு. அவங்க கவர்ல போட்டுறாங்க. இல்ல கவர் வேண்டாம், ஈரத்தோட கொடுங்கன்னு எடுத்துட்டு வீட்டுக்குள்ள நுழையும் போது பின்னாடி ஒருத்தர் தட்டுறாரு. இந்த மாதிரி வந்து அவங்க அவங்களை அவர் எடுத்துட்டு போயிட்டாங்க, வண்டி இருக்கு, வேன் ரெடியா இருக்கு, நீங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்றாங்க. இவர் உடனே வந்து வேன் கிளம்புற வேகத்துல இருக்கவும் இவர் ஏறி அந்த பூமாலை உதிராம மடியில வச்சுட்டு உட்காந்துடுறாரு. உட்கார்ந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுது, அந்த வண்டி கிளம்ப ஆரம்பிச்சிருது. அவர் ஏறும்போது கவனிக்கிறாரு, பின்னாடி சீட்ல ஒரு பெண்கள், சில பெண்களும் ஆண்களும் அழுதுகிட்டு இருக்காங்க. இவர் நினைச்சுக்கிறாரு அவங்க உறவுக்காரங்க போல அப்படின்னு. இவரை சுத்தி நிறைய பேர் ஜென்ஸ் உட்கார்ந்துருக்காங்க. அவங்களுக்கு எல்லாம் ஒரு அறுபத்தஞ்சுல இருந்து எழுபது வயசுக்குள்ள இருக்கும்.
எல்லாம் ஓரளவு நடு வயசு வயசானவங்களா இருக்காங்க. அப்போ வந்து எல்லாரும் அமைதியா இருக்காங்க, மௌனமா இருக்கு அந்த இடமே. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த வேன் நடு அந்த மெயின் ரோட்ல போகும்போது குமரேசன் ஒருத்தர் மட்டும் பேச ஆரம்பிக்கிறாரு. ஐயாக்கு இப்ப இருந்தா எழுபதுல இருந்து ஒண்ணு ரெண்டு வயசு கூட இருக்கும். அஹ் ஐயா வந்து அப்படி புத்தகங்கள் படிப்பாரு, தமிழ் புத்தகங்கள்லாம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். என்கிட்டயும் ராமசாமிகிட்டையும் அஹ் வந்த புத்தகங்கள்லாம் டேபிள் மேல அடுக்கி வச்சிருவாரு, புதுசா வந்த புத்தகங்கள்லாம் வாங்கிடுவாரு, டேபிள் மேல அடுக்கி வச்சிருவாரு. அந்த புத்தகங்கள்ல வந்து அஹ் என்கிட்டயும் ஃபர்ஸ்ட் வந்த உடனே அவர் எடுத்து பதினஞ்சு நிமிஷம் ஒரு தடவை எல்லாத்தையும் படிச்சு பார்த்துட்டு அந்த புத்தகங்களை என்கிட்ட என்கிட்டயே ராமசாமிகிட்டையும் கொடுப்பாரு. நாங்க எங்களுக்கு ஒரு வாரம் டைம் கொடுப்பாரு, நாங்க படிச்சுட்டு அதுக்கு மார்க் போடணும் அப்படின்னு அவரு நிறைய சுவாரஸ்யமான செய்திகளை ஐயாவை பத்தி சொல்லிட்டே வராரு. எல்லாரும் ஆர்வமா கேட்டுட்டே வராங்க. அப்போ அவர் சொல்றாரு, இந்த மாதிரி வந்து ஐயா அடிக்கடி ஊருக்கு போகும்போது, நாங்க இப்போ நாலஞ்சு வருஷமா நல்ல பழக்கத்துல இருக்கோம், ஊருக்கு போகும்போது எங்களையும் கூப்பிடுவாங்க, நாங்களும் போவோம், நான் ராமசாமி நெல்லையப்ப எல்லாரும் போவோம். ஐயா வந்து அப்போ கம்பராமாயணம், திருக்குறள், பழமொழிகள், சிலப்பதிகாரத்தை பத்தி நிறைய பேசிட்டே வருவாங்க. ஒரு தடவை வந்து பணம் பத்தும் செய்யும் அப்படிங்கிற பழமொழியை பத்தி பத்து விஷயங்கள் சொன்னாங்க, அப்படி அருமையா இருந்துச்சு. ஐயா பேசினா கேட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கும். அப்ப நடுவுல ஒருத்தன் கேக்குறாங்க, அவருடைய பதிப்பகம் புக்கு மட்டுமா இல்ல எல்லா புக்கும் வாங்குவாங்களா? இல்ல இல்ல வர எல்லா புக்கையும் வாங்கிருவாங்க அப்படிங்கும் போது அந்த அந்த வேன் வந்து அண்ணா சாலையில இருந்து பாரிஸ் பக்கம் போயிட்டு இருக்கு. அப்போ அங்க ஒரு இடத்துல ஒருத்தர் நிறுத்தி அஹ் ஒரு பூ மாலை வாங்கணும்னு ஒரு தம்பி வாங்குறாரு. அப்புறம் ஒரு ஐயா ஒரு இடத்துல இருந்து மாறி உட்காரும் போது அவருக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி ஸ்லிப் ஆயிடுது. அப்போ இந்த இந்த குமரேசன் அவரை புடிச்ச ஒரு இடத்துல உட்கார வைக்கிறாரு. பார்த்த ஐயா உட்காருங்கிறாரு. அவர் வந்து நல்லா ஒரு thick colour black colour frame கண்ணாடி போட்டிருக்காரு. அப்போ குமரேசன் சொல்றாரு, உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படிங்கிறாரு. அவர் சொல்றாரு, என் பேரு நடேசன், நான் கூட வந்து நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கேன். ஆமாமா, உங்க அட்டைப்படத்துல நான் பார்த்திருக்கேன், நீங்க திருக்குறள் உரை, திருமூலர் சொன்னது இன்னா நாற்பது அதெல்லாம் நீங்க எழுதியிருக்கீங்க அப்படின்னு அவர் ஆமான்னு சிரிச்சுக்கிறாரு. அப்போ வந்து என் கதைக்கும் நீங்க மார்க் போடுவீங்களான்னு அவர் கேக்குறாரு. ஆஹ் அதுக்கும் நாங்க மார்க் போட்டிருக்கோம் அப்படிங்கிறாரு அவர். அப்போ அவர் குமரேசன் சொல்றாரு, ஆஹ் ஒரு தடவை உங்க புக்கை நான் படிக்கும் போது ஒரு இடத்துல நல்ல ஆழமான கருத்து கொடுக்க வேண்டிய இடத்துல நீங்க மழுப்பலா பதில் சொல்லியிருந்தீங்க. அந்த பதிலுக்கு வந்து அதை கூட நான் ஐயா கிட்ட சுட்டி காட்டினேன் அப் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இன்னமும் நிறைய சுவாரஸ்யமான கதைகளை சொல்லிக்கிட்டே வர்றாரு. அப்போ அந்த கதிரேஸ் அந்த நடேசன் கேக்குறாரு, ஆஹ் அந்த புக்கோட பேரு நீங்க ஒரு இடத்துல இது சொன்னீங்க இல்லையா, அந்த புக்கோடைய பேர் என்னன்னு சொல்ல முடியுமான்னு குமரேசன் கேக்குறாரு. குமரேசன் சொல்றாரு, எனக்கு சட்டு ஞாபகம் இல்ல, ஐயா மட்டும் இருந்தா இப்ப உடனடியா சொல்லிருவாங்க, ஞாபகம் வந்தா நான் சொல்றேங்கிறாங்க. இப்போ அந்த அந்த வேன் வந்து திருவத்தியூருடைய அந்த கடைவீதி கிட்ட போயிட்டு அந்த மடத்துல போய் வேன் நிக்குது. எல்லாரும் வேனை விட்டு இறங்குறாங்க. நானும் மாலை வச்சுட்டு இறங்குனேன். அதுக்கப்புறம் செருப்பெல்லாம் கழட்டி போட்டுட்டு உள்ள போனோம். அங்க முன்னாடி இந்த திண்ணையில ஆண்கள்லாம் உட்கார்ந்து இருந்தாங்க. உள்ள போனா ஒரு டேபிள் போட்டு இருந்துச்சு. அங்க ஐயாவை படுக்க வச்சிருந்தாங்க. அவர் மேல ஒரு நாலஞ்சு மாலைகள் இருந்துச்சு. நானும் மாலையை கொண்டு போய் வச்சேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நின்னேன். அந்த ஐயாவுடைய தலைமாட்டுக்கிட்ட ஆச்சியும் மத்த சொந்தக்காரங்களும் உட்கார்ந்து இருந்தாங்க. அப்புறம் நான் வெளியே வந்தேன். அவங்க மக தின் மகன் வந்து திண்ணையில உட்கார்ந்து இருந்தாங்க. அவங்க கிட்ட என்ன ஆச்சுன்னு விசாரிச்சேன். அப்போ அந்த நட்டேசனும் வந்து விசாரிச்சாரு.
அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க மேனேஜர் பாலமூர்த்திய குமரேசன் ஐயா பார்த்தாரு. மேனேஜர் பாலமூர்த்தி ஓன கத்தி அழுதாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு மேனேஜரும் குமரேசனும் வெளியே நின்னு பேசிட்டு இருந்தாங்க. அப்ப அந்த நடேசன் அங்க பக்கத்துல போயிட்டு நின்னாரு. உடனே இவர் கேட்டார் குமரேசன், என்ன சொல்லுங்கன்னாரு. இல்ல நீங்க பேசுங்க நான் சொல்றேன். இல்ல இல்ல பரவாயில்ல நீங்க சொல்லுங்க அப்படின்னோடனே, நாங்க சும்மாதான் பேசிட்டு இருக்கோம் நீங்க சொல்லுங்க அப்படின்னோடனே அவர் கேக்குறாரு, நடேசன் கேட்டாராம், அஹ் அந்த புக்கு என்ன ஞாபகம் வந்துச்சா உங்களுக்கு? இவ்வளவு நேரம் கேட்ட அனைவருக்கும் நன்றி.
கை தட்டலாம்.
<laughs>
Great talent.
உண்மையாவே கதை தான் சொன்னீங்களா நீங்க?
<laughs>
முடிஞ்சு முடிஞ்சே போச்சா?
முடிஞ்சு போச்சு சார்.
அதான் நான் ரெண்டு கதை சொல்றேன்னு சொன்னேன் சார்.
<laughs> முடிஞ்சே போச்சு.